வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு என்னென்னு பார்ப்போம் வாங்க. மைதா மாவு அரை கிலோ பிசைஞ்சிருக்கேன். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு இதுக்கு வந்து தேங்காய் துவையல் மாசி வச்சு இந்த மாதிரிங்க மாசி வச்சு தேங்காய் துவையல் அரைக்க போகிறோம். தேங்காய், பூண்டு ஒரு பல், சின்ன வெங்காயம், பட்டை மிளகாய் இதை வச்சு அரைச்சி இந்த மாசியை வச்சு துவையல் அரைச்சி சாப்பிட போகிறோம் அந்த ரொட்டிக்கு. இது எப்படி சாப்பிட செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மைதா வாங்கி கொஞ்சோண்டு உப்பு சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன்னா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ரொட்டி சுடுவோம். எப்படி ரொட்டி சுடுறோன்னு பார்ப்போம்.
மாசி துவையலுக்கு மாசி போட்டோம் தேங்காவில், அரைச்சிக்குவோம்.
இந்த பாருங்கள், மைதா ரொட்டிக்கு இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். மொத்தமாக மொத்தமாக தேய்ச்சாச்சா? ம் ரொட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்குவோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொட்டி சூப்பராக இருக்கா? இது மாதிரி சுட்டால் தான் மைதா ரொட்டி. இதுக்கு பேர் மைதா ரொட்டி. மைதா ரொட்டினா பரோட்டா கிடையாது, இது ரொட்டி. இந்த பாருங்கள், துவையல், மாசி துவையல், மாசி துவையல் வச்சு இது சூப்பராக இருக்கா? எவ்வளோ சாஃப்டாக இருக்கா? இந்த இப்படி தொட்டு சாப்பிட வேண்டியதான். துவையல், மாசி துவையல் வச்சு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.